ஏன்னா எல்லாரும் பிரைஸ் வாங்க தான் வந்திருக்காங்க. எல்லாரும் பிரைஸ் வாங்கணும். நீங்களே மறுபடியும் மறுபடியும் ஓட்டிட்டு பிரைஸ் வாங்கினீங்கன்னா அப்புறம் மீதி மாடலாம் என்ன பண்றது? தயவு செய்து ஓடுன மாடு ஓடுன சாரதி ஓட்ட அனுமதி இல்ல. பூஞ்சிட்டு மாடுல பதினஞ்சு வயசு இருக்கணும். பதினஞ்சு வயசுக்கு உள்ள இருந்தாலும் ஓட்டலாம், அதுக்கு மேல இருந்தா ஓட்ட அனுமதி இல்ல. கரெக்டா மட்டும் ஏத்தி வச்சு ஓட்டிக்கங்க. இப்பயே சொல்லிட்டோம். பதினஞ்சு
வருத்தம் பதிவு செய்த உரிமையாளர்கள் தங்களது அதிர்ஷ்ட சுற்று
மாட்டு பின்னாடி யாரும் வரக்கூடாது. வந்தா பரிசு அறிவிக்கப்படாது. தண்ணி ஊத்துறாந்தா அங்கங்க போய் நின்னுக்கங்க, அங்கங்க ஊத்தி நின்னுக்கங்க.
அண்ணா அந்த போட்டோகிராபி பேர் என்னண்ணே? போட்டோகிராபி.
மட்டும்தான் அனுமதிக்கப்படுவார்கள் என்பதை கண்டிப்பாக கண்டிப்பாக மாடு அனை அனைவரும் வெளியே கொண்டு வருமாறு உங்களை வேண்டி இருந்து கேட்டுக்கொள்கின்றோம்.
ஓடிங்க ஓடிங்க. ஓரம் கட்டிங்களா? நல்லா ஸ்டார்ட் ஆயிருமா? அடேசி, அதாவது வளைவுகளே பண்ணலையே.
முதலாவதாக முதமாடு கோட்டைப்பட்டினம் ஏகோவா நீதி மலேசியா ஓட்டி வருகிற சாரதி சத்ரு. இரண்டாவதாக பிராமணராயன் முத்துக்கண்ணன் ஓட்டி வருகிற சாரதி ஆனந்த் வாசு. போட்டு வாமராணி போட்டு உங்க வண்டியே போட்டு நடைபெறுகிற கரிசா மாட்டுனா மொத்தம் ஒன்பது மாடுனே. ஒண்ணுல ரெண்டுல மொத்தம் ஒன்பது மாடு. முதல் சுற்றுல ஒன்பது மாடு. நடைபெறுகிற கரிசா மாடு கரிசா மாடு முதல் சுற்று நடைபெறுகிற நாலு மாடு ஆறு மாடு எங்க இருக்கு பண்ணா இருக்கு. போட்டு போட்டு வண்டி இருந்துங்க இருக்குங்கண்ணா. முதலாவதாக வேதியம்மை தனலட்சுமி ஓட்டி வருகின்ற சாரதி முனியன்.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க. ஆ ரைட்டாக விட்டுருமா?
இரண்டாவதாக ரஞ்சித்.
இறங்கடிங்க ஓரம் கட்டிங்க ஓட்டும். பின்னாடி போயிட்டு போவோம். ஆ பின்னாடி போக முடியாது, ரோடு சின்னதாக இருக்குல்ல. சில பேருங்க. ஓடிங்க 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 ஓடிங்க.
அம்பாள்புரம் அடைக்கலம் காத்த ஐயனார் துணை ஓட்டி வருகின்ற சாரதி தாளகம் குட்டி. இரண்டாவதாக முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தாளகம் குட்டி. இரண்டாவதாக இரண்டாவது வருகிற மாடு சுடலவயல் கஸ்தூரி பூபாலன் ரஞ்சித். முதலாவதாக அம்பாள்புரம் அடைக்கலம் காத்த ஐயனார் துணை ஓட்டி வருகின்ற சாரதி குட்டி. இரண்டாவதாக சுடலவயல் கஸ்தூரி ஓட்டி வருகின்ற சாரதி ரஞ்சித். தண்ணியை ஊத்திட்டு ஓரமா நில்லுங்க.
மொதல் மாட்டேன் போவோம். லைட்டாக
தண்ணியை ஊத்திட்டு ஓரமா நில்லுங்க. முதல் மாடு அடைக்கலம் காத்த ஐயனார் அம்பாள்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி குட்டி. இரண்டாவதாக சுடலவயல் கஸ்தூரி ஓட்டி வருகின்ற சாரதி ரஞ்சித். மூன்றாவதாக மூணு நாலு அஞ்சு சரியான போராட்டம். மாதுளங்கா வயலா, சுடல வயலா, தர்மராஜன் வயலா, சரியான போராட்டம். இன்னைக்கு அம்புட்டு வயலா வருது. முதல் மாடு ஓடு ஓடு சிவங்கோயில் போயிருக்கு, சிவங்கோயில் போலாம் திருப்பலாம். முதலாவதாக அம்பாபுரம் அடைக்கலம் காத்த ஐயனார் துணை ஓட்டி வருகின்ற சாரதி தாளகம் குட்டி. இரண்டாவதாக சுடலவயல்
லைட்டாக அதை விட்டுருவானே. முதல் இது போட்டு ஆ போட்டு
கஸ்தூரி பூபால் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி.
லைட்டாக இதுவும் போயிட்டேன். இதுவும் போட்டு இப்படி வந்துருச்சா? ஓட்டி ஓட்டி
இரண்டாவதாக பூந்தோட்டம் ரிதன்யா ஓட்டி வருகின்ற சாரதி சிவா.
அப்படியே திருப்பிடுவோமா? இதோட திருப்பி அந்த போகுதுல்ல,
மூன்றாவதாக வேதியங்குடி தனலட்சுமி ஓட்டி வருகின்ற சாரதி முனியன். நான்காவதாக
அப்படி என்ன படிங்க இறங்கிக்கிறேன். இந்த ரெண்டையும் காமிச்சிட்டு போயிருமா? அங்கேயே திரும்பி வாங்க பாஸ் போவோம். ஆ போயிடும். ஓடிங்க ஓடி ஒன்றா போகுது போல.
கடுமையான போராட்டம். எங்க பாப்போம்? வேதியங்குடியா, மாயங்காவயலா, அம்பாபுரமா? மூணு மாடு சரியான போராட்டம்.
தண்ணியை ஊத்திட்டு ஓரமா நின்னுங்க. மாட்டுக்கு இடையூறு பண்ணாத. பின்னாடி பைக்கு பைக் வராத, பைக் வராத, இழுத்துங்க. கிளம்புற இல்லைங்க. தற்பொழுது நீண்ட நெடிய போராட்டத்துக்கு பிறகு மாவிலங்காவல் பெரிய தனசே வராதடா, வர வர வேணாம் சொல்றான்ல, வராத வராத. அண்ணா பின்னாடி பைக்கு மொதல் மாடு பைக் வண்டிக்கு முன்னாடி போயிருச்சுன்னு. பூந்தோட்டம் ரிதன்யா ஓட்டி செல்கின்ற சாரதி சிவா. இரண்டாவதாக மாவிலங்காவல் பெரிய ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி தனுஷ்.
ஆ போய்டுறோம்.
மூன்றாவதாக வேதியங்குடி தனலட்சுமி ஓட்டி வருகின்ற சாரதி புனியன். தற்பொழுது நான்காவதாக அம்பாள்புரம். நாலு மாட்டுக்கு பின்னாடி நானூறு பைக்கு நாசமா போன பைக்கு. ஏன்டா அப்படி பண்ணி தொலைகிறிய? பெட்ரோல் வேலை ஏறி போச்சுனாலும் நீங்க கிடக்க மாட்டீங்களோ இருக்க. பெட்ரோல் சும்மா இருந்தா குடிச்சிட்டு போயா. ஐயா அடிங்கயா. விளம்பரம் முன்னாடி விடாத. மாடு மைக்கோண்டிக்கு முன்னாடி தனியா. பூந்தோட்டம் மொத மாடு மைக்கோண்டிக்கு முன்னாடி பூந்தோட்டம் ரிதன்யா ஓட்டி செல்கின்ற சாரதி சிவா. முன்னாடி முன்னாடி போயிட்டு அவுத்துட்டு ரெஸ்ட் எடுங்க, இவங்க வர மாட்டாங்க.
ஆ உள்ளே போய் கொஞ்சம் தூரம் போய் விடுவோம். உள்ளே போயிடுவோம், இதுலேயே போயிருங்க. ஓடிங்க ஓடிங்க, உள்ளே போயிருங்க. ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க. இந்த கட்டா போட்டு அந்த அவுட்டரில் அந்த வண்டி நிற்கிதுல, அப்படியே நின்றுக்குவோம். ஆ போட்டு போட்டு
அமுதா மாப்பிள்ள நல்லா ஐடியா எடுத்தா தான் நாளைக்கு எல்லாரும் பாரு வெளிநாட்டுல இருந்து போன் எடுத்து கேக்குறாங்க, வீடியோ எடுக்கலையா? வெளிநாட்டு பயில என்னையா பதில் சொல்றது? விளம்பரம் வண்டி போட்டு விளம்பரம் வண்டி இல்ல இல்ல. இரண்டாவதாக மாவிலங்காவையில் பெரிய ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி தனுஷ். மூன்றாவதாக அம்பாள்புரம் அம்பாள்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி காலகம் குட்டி. தற்பொழுது நான்காவதாக வேதியங்குடி. எல்லாம் இருக்கே, ஓட்டிக்க ஓட்டிக்க. பைக்கை பின்னாடி வர பைக்கை இடையூறு பண்ணாத. முத மாடு பைக் வண்டிக்கு முன்னாடி தனியா பூந்தோட்டம் ரிதன்யா ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. முத மாடு முன்னாடி போயிருச்சியா? முத மாடே முன்னாடி போயிருச்சு. இரண்டாவதாக வேதியங்குடி தனலட்சுமி ஓட்டி வருகின்ற சாரதி முனியன்.
ஓடிங்க, லைட்டாக ஓடிங்க.
மூன்றாவதாக மாவிலங்கா வயலா, பாப்பா மாவிலங்கா வயலா, சுடல வயலா, அம்பாள்புரமா? நீண்ட நெடிய போராட்டம். முதல் கொடி எடுத்து தற்பொழுது ஐந்தாவதாக அம்பாள்புரம் கோட்டாளி காரகம் குட்டி. முத மாடு முன்னாடி போயிருச்சு. முத மாடே தனியா பூந்தோட்டம் ரிதன்யா ஓட்டி செல்கின்ற சாரதி சிவா. ஓடி போய் அவுத்தாச்சா மாட்ட மாட்ட குளியாட்டியா சிவா. இரண்டாவதாக மைக்கொண்டி போட்டு மைக்கொண்டி இருந்துங்க.
கொஞ்சம் மெதுவா
இரண்டாவதாக வேதியங்குடி தனலட்சுமி ஓட்டி வருகின்ற சாரதி முனியன். கம்பி கம்பி முன்னாடி ரெடியா இருந்துக்கங்க. மாடு எல்லாம் ஒன்னா வருது.
ஓடிங்க ஓடிங்க.
விளம்பரம் போட்டு விளம்பரம் இழுங்க, விளம்பரம் இல்லையா, விளம்பரம் இழுங்க போங்க.
கமிட்டி ரெடியா இருங்க. வீடியோக்காரனே வீடியோக்காரனே பாத்துங்க. எங்க பாப்போம்? மாவிலங்கா வயலா, அம்பாள்புரமா, சுடல வயலா, வேதியங்குடியா? விளம்பரம் இல்லனா இல்லனா அடேங்க அப்பா அனல் பறக்குதியா. ரோட்டை ஃபுல்லா பேத்து விட்டாங்கயா. போச்சியா, ரோட்டை ஃபுல்லா பேத்து விட்டாங்கயா. எங்க பாப்போம்?
ஆனால் இதை விட்டுருண்ணே.
இரண்டாவதாக அம்பாள்புரம், அம்பாள்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி காலகம் குட்டி.
ஆ பின்னாடி வர்றதான் ஒன்றா வருது. ஓரக்கட்டு ஓரக்கணிங்க அப்படி போட்டோம்.
மூன்றாவதாக வேதியன்குடி தனலட்சுமி ஓட்டி வருகின்ற சாரதி முனியன்.
ஆ இப்போ போங்க,
நான்காவதாக மாவிலங்கா வயல். விளம்பரம் போட்டுங்கயா.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
எங்க பாப்போம்? மாட்டுப்படி மாட்டுப்படி. மூணு நாலு நாலுக்கு ஐம்பது ரூபா போட்டு அந்த மாட்டுக்காரர்களுக்கு பிரைஸ் கொடுத்துருங்க.
ஆ.